அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTvக்கு வரவேற்கின்றேன். தோலில் ஏற்படக்கூடிய வெண்படை, வெண்புள்ளி, அரிப்பு, சிரங்கு, சொறி போன்றவற்றுக்கு குறிப்பாக வெண்புள்ளிகள் வருதுன்னா அதுக்கு ஒரு அற்புதமான நீங்களே வீட்டில் செஞ்சிக்கக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவ தயாரிப்பை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையாக வீட்டில் செஞ்சுக்கலாம். எனவே இந்த மூலிகை மருந்தை வெண்புள்ளி மற்றும் தோல் அனைத்து தோல் நோய்களுக்குமான ஒரு மூலிகை மருந்தாக இருக்கும். ஒரு ஹோம் ப்ரிப்பரேஷன் தான். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. vitiligo அல்லது லூக்கோடர்மா அப்படிங்கிற இந்த வெண்படை மற்றும் வெண்புள்ளி அப்படிங்கிறது பொதுவாக இதுக்கான டிஃபைன் மருந்துகள் கிடையாது. ஏனென்றால் இது நம்மளுடைய டிஎன்ஏல குறிப்பாக மெலானின் அப்படிங்கிற நிறமி குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. அப்படிங்கிறதுனால இந்த நம்ம மரபணுக்களில் போய் இந்த நிறமியை மீண்டும் உற்பத்தி பண்ண முடியாதுங்கிறதுனால இதற்கான நேரடி மருந்துகள் கிடையாது. ஆனால் வெளிப்பிரயோகமாக நம்ம நிறைய மருந்துகளை பயன்படுத்த முடியும். ஓரளவுக்கு அந்த நிறமி அந்த இடத்துல காணாம போகிறத கட்டுப்படுத்துறதுக்கும் அந்த ஸ்கின்னோட கலரை பக்கத்தில் இருக்கிற நார்மல் ஸ்கின் மாதிரி கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அருமையான இயற்கை மருத்துவம் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. எனவே இந்த வெண்புள்ளி வெண்படை இருக்குது அப்படின்னா இது ஒரு பரவக்கூடிய நோய் கிடையாது. இது முதல்ல நோயே இல்லை, இது ஒரு சாதாரண ஒரு குறைபாடு தான், மெலானின் குறைபாடு தான். எனவே இதுக்கு பெரிய அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மருந்துகள் மட்டுமே நீங்கள் வீட்டில் தயாரித்து பயன்படுத்திட்டு வந்தாலே மாற்றத்தை காண முடியும். இந்த வெண்படை மற்றும் வெண்புள்ளிக்கான இயற்கை மருத்துவ சிகிச்சையில் முதல்ல இருக்கிறது கார்போக அரிசி தான். இந்த கார்போக அரிசி அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடை மற்றும் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இது சின்ன நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பாசி பயிறு ஒரு இளம் அடர் கருப்பு நிறத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விதை தான் இந்த கார்போக அரிசி. இந்த கார்போக அரிசி செடி வந்து அங்கங்கே புதர்களில் முளைச்சி கிடக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு பர்பிள் கலர் பூவோடு இருக்கும். அந்த இமேஜ் நான் வைக்கிறேன், இதை பார்த்துக்கோங்க. இதுதான் கார்போக அரிசி செடி. இந்த செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய விதை தான் கார்போக அரிசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வந்து எல்லா விதமான தோல் நோய்களுக்கும் இந்த கார்போக அரிசி பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சொரியாசிஸ்க்கும் இது பயன்படுத்தப்படுகிறது. ஏன்னா அதில் சொராலின் அப்படிங்கிற ஒரு ஃபைட்டோ கெமிக்கல் இருக்கிறதுனால இது சொரியாசிஸ் சம்பந்தமான எல்லா இயற்கை மருத்துவத்திலையும் இந்த பொருள் இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. இதை வீட்டில் எப்படி வெண்படைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு 6 பொருட்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 1, கார்போக அரிசி. கார்போக அரிசி வாங்கி அல்லது நீங்களே சேகரிக்கிறீங்க அப்படின்னாலோ அல்லது கடையில் வாங்குறீங்க அப்படின்னாலோ வடித்த அரிசி கஞ்சியில் ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வைத்த பிறகு எடுத்து நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவி சுத்தப்படுத்திட்டு அதை வெயிலில் உலர்த்தி நல்லா கடிக்கிற அளவுக்கு வெயிலில் உலர்த்தப்பட்டு பிறகு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் சுத்தம் செய்த கார்போக அரிசி. இப்படி தான் கார்போக அரிசி சுத்தம் செய்கிறோம். இதை தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க, நம்பர் 1. ரெண்டாவது, காட்டு சீரகம்.
மூன்றாவது கருஞ்சீரகம், நான்காவது கசகசா, ஐந்தாவது நீரடி முத்து, தேங்காய் மற்றும் பாதாம் பருப்பு. இந்த பொருட்களை மட்டும் கார்போகரிசி 2 மடங்கு, மற்ற பொருட்கள்லாம் 1 மடங்கு. கார்போகரிசி 50 கிராம் எடுக்கிறீங்கன்னா மற்றதெல்லாம் 25 கிராம் எடுத்தால் போதும். இந்த அனைத்து பொருட்களையும் தனித்தனியாக இடித்து வச்சுக்கணும். தனித்தனியாக இடித்து பிறகு சலித்து ஒன்றாக கலந்து ஒரு பொடியாக தயாரித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை தனியாக ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவை, எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பொடியை எடுத்து 3 விதமான பழச்சாறுகள் பயன்படுத்தலாம் இதை கலக்கிறது, குழைப்பதற்கு. ஒன்று நார்த்தங்காய் சாறு, எலுமிச்சையிலே பெருசாக இருக்க நார்த்தங்காய் சாறு, அல்லது எலுமிச்சை சாறு, அல்லது நெல்லிச்சாறு, மரநெல்லிக்காய் அல்லது பெருநெல்லியில் இருக்கக்கூடிய நெல்லிச்சாறு. மூன்றில் ஏதாவது ஒரு பழச்சாறு விட்டு இந்த ஒரு ஸ்பூன் மருந்தில் நல்லா குழைத்து அதை எங்கெல்லாம் வெண்படை, வெண்புள்ளி அல்லது அரிப்பு, சிரங்கு, தேமல், குறிப்பாக வெண்படை மட்டும் இல்லை, அங்கங்கே தேமல் மாதிரி இருக்குது, பால் தேமல் மாதிரி இருக்குது, பரவம் தேமல் மாதிரி இருக்குன்னா தேமல் மேலேயும் இதை பூசிட்டு வரலாம். உள் மருந்தால வெளிப்பூச்சாக பூசிட்டு வரலாம். எவ்வளோ நாட்கள் அப்படின்னா தீவிரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம 6 மாதம் வரைக்கும் கூட அதை வெளிப்பூச்சாக பூசலாம். இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது வெண்படை, வெண்புள்ளி, தேமல், சொறி, சிரங்கு, அரிப்பு, கரப்பான் இவை எல்லாத்துக்குமே இதே ஃபார்முலாவை ஒரு ஹோம் ரெமடியாக, ஒரு வீட்டு வைத்தியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஒரு முறை சிரத்தை எடுத்து தயாரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 3 முதல் 6 மாதம் வரைக்கும் அதே பொடியை பயன்படுத்தலாம். இதற்கான நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அடுத்ததாக இன்னொரு ஃபார்முலாவில் இதை பயன்படுத்தலாம். இந்த இலை வைத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வெண்படை எண்ணெய் பயன்படுத்துவது எப்படி அப்படின்னா, இதே கார்போகரிசி ஒரு மடங்கு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவிற்கு சீமை அகத்தி இலை. சீமை அகத்தி அப்படிங்கிறது ரோட்டோரங்கள்ல அங்கங்கே சும்மா நார்மலாக முளைத்து கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான். இது நல்ல அடர் பச்சை இலையாக இருக்கும், நல்ல அடர் மஞ்சள் நிற பூ இருக்கக்கூடியது. அதோட இமேஜ் வைக்கிறேன். இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க, நம்ம இதை பார்த்துருக்கிறோமே, நம்ம ஊரில் இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். இது சீமை அகத்தின்னு சொல்கிறோம். இந்த சீமை அகத்தி இலையுமே குறிப்பாக காலஞ்சாக படை, என்ன எனி டைப் ஆஃப் ஃபங்கல் டிசீஸ்க்கு, ஸ்கின்ல வரக்கூடிய ஃபங்கல் டிசீஸ்க்கு இந்த சீமை அகத்தியிலேருந்து எடுக்கக்கூடிய பொருட்களை வந்து மருந்துகளாக பயன்படுத்தப்படுகிறது. எனவே இந்த சீமை அகத்தி இலை ஒரு கைப்பிடி அளவிற்கு, கரிசாலை இலை நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். கரிசாலை இலை ஒரு மடங்கு. எனவே இந்த கார்போகரிசி, சீமை அகத்தி இலை, கரிசாலை இலை இந்த மூன்றையும் நல்லா மைய அரைத்து வைத்துக்கொண்டு இதோடு கூட அரை லிட்டர் அளவிற்கு, அதாவது எல்லாமே ஒரு 50 கிராம் ஒவ்வொரு கைப்பிடி இலை எடுக்கிறீங்க அப்படின்னா அரை லிட்டர் அளவிற்கு வேப்பெண்ணெயில் இந்த 3 பொருட்களையும் போட்டு, அரைத்த 3 பொருட்களையும் போட்டு நன்கு கொதிக்க வைத்து பதமாக வடிகட்டி அதை ஒரு பாட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் வெண்படைக்கான எண்ணெய்.
வெண்படை எண்ணெய் எடுத்து தினமும் காலையில் வெயில் நேரத்தில் எங்கே வெண்படை இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். காலை மாலை 2 வேளை வெண்படை வெண்புள்ளி தேமல் இருக்கின்ற இடத்துல அப்ளை பண்ணலாம். இதுவும் முதல்ல சொன்ன மருந்து அளவுக்கு இதுவும் பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் சேரக்கூடிய பொருட்கள் சற்று வேற. சொரிய சிரங்கா இருக்குது, அரிப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதில் சீமை அகத்தி இருக்கிறதுனால உங்களுக்கு பயனளிக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வீட்டில் நீங்கள் ஒரு நாள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு மருந்துகள் தான். இதை உள் மருந்தாக கார்போகரிசி எடுக்க முடியுமா? உள் மருந்தாக கொடுக்க முடியும். கார்போகரிசி கூட வந்து பரங்கிப்பட்டை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க, அல்லது பரங்கிப்பட்டை சூர்ணமாக வாங்கிக்கோங்க. வாங்கி இரண்டையும் கலந்து ஒரு பட்டாணி அளவிற்கு மட்டும், பட்டாணி இவ்வளோ இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும், இந்த அளவிற்கு மட்டும் மாத்திரைகளாக எடுத்து வைத்துக்கொண்டு, மாத்திரை மாதிரி உருட்டி வைத்துக்கொண்டு அதை தேன்லேயோ அல்லது தண்ணிலேயோ கலந்து மாத்திரைகளாக உருட்டி வைத்து காலை ஒரு பட்டாணி அளவிற்கு, இரவு ஒரு பட்டாணி அளவுக்கு உணவிற்கு பின் உள் மருந்தாக எடுத்துக்கொள்ளலாம். 2 மண்டலம் வரைக்கும் எடுக்கலாம். 48 நாள் 48 நாள் 2 முறை கூட தாராளமாக எடுக்கலாம். இது உள் மருந்தாக எடுக்கக்கூடிய கார்போகரிசி மருந்துகள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சித்தாயுர்வேத டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணிங்கன்னா, இந்த மாதிரி விவரம் சொன்னீங்கன்னா, இந்த இருக்கிற பொருட்கள் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது கலந்த பொருட்கள் நிறைய மருந்துகளில் வருது. அவங்க உங்களுக்கு எது சரியாக வருன்றதை அவங்க உங்களை செக் பண்ணி உங்கள் பிரச்சனையை பார்த்து அதுக்கு உண்டான மருந்துகளாக கொடுப்பாங்க. எனவே இந்த கார்போகரிசி அப்படிங்கிறது ஸ்கின் டிசீஸில் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான இயற்கை மருந்தாக இருக்குது. சித்தாயுர்வேதம் ரெண்டுலையுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து அப்படிங்கிறனால தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், குறிப்பாக தேமல் வெண்புள்ளி இருக்கிறவங்க தவறாமல் அதை பயன்படுத்திட்டு வாங்க. இந்த கார்போகரிசி எண்ணெயாக இருந்தாலும் சரி, அல்லது கார்போகரிசி குழைத்து போடக்கூடிய ஆயின்மெண்ட் மாதிரி நீங்களே பழச்சாறில் குழைத்து போடக்கூடிய அந்த மருந்து, உள் மருந்து, இது மூன்றும் சாப்பிடும் பொழுது ஒரு சில பத்தியங்களை பின்பற்றுவது ரொம்ப அவசியம். ஒன்று, புளித்த உணவுகள் எடுக்கக்கூடாது. அப்பளம், கருவாடு, ஊறுகாய் போன்ற உணவுகளை தவிர்க்கணும். கோழிக்கறி தவிர்க்கணும். மொச்சை, கொண்டக்கடலை போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். இதுதான் பத்தியம். இந்த பத்தியத்தை பின்பற்றிட்டு நீங்கள் இந்த மருந்துகளை எடுத்து வரும் பொழுது வெண்புள்ளி, வெண்படை போன்றவற்றில் மாற்றம் காணலாம். எனவே இப்போ யாருக்காவது நீங்கள் பார்க்குறவங்களுக்கு கை காலில் வெண்புள்ளி, உதட்டில் எங்கேயாவது வெண்படை இருக்குது அப்படின்னா அது நோய் கிடையாது, அது பரவாது. அது நார்மலாக ஒரு வெண் தேமல் அல்லது வெண் மங்கு, மங்கு எப்படி கருப்பாக இருக்கோ அது மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு மங்கு தானே தவிர இதுக்காக அவங்கள எந்த விதத்திலும் நம்ம தவிர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் உங்களுக்கு ஏதோ வரக்கூடாத நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்ஃபீரியாரிட்டி ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப கேஷுவலாக ஒரு சாதாரண ஒரு குறைபாடு தானே தவிர அது நோய் கிடையாது. எனவே வெண்புள்ளி அல்லது வெண்புள்ளி தானே தவிர அது பேர் வெண் குஷ்டம் கிடையாது. எனவே உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த மருந்தை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் லோக்கல் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.